பூஜ்யாய ஸ்ரீ ராகவேந்திராய சத்யதர்ம ரதாயச பஜதாம் கல்ப விருட்சாய நமதாம் காமதேனவே. யோகி ராம் சுரத்குமார், யோகி ராம் சுரத்குமார், யோகி ராம் சுரத்குமார், ஜெயகுரு ராயா. உலகெங்கிலும் வாழ்ந்து கொண்டிருக்கும் Sri Raghavendra யூடியூப் சேனல் நேயர்களுக்கு டாக்டர் சைதை ராஜாவின் அன்பான வணக்கங்கள். நாம் இப்பொழுது இந்த எபிசோடில் வார ராசி பலன்கள் எட்டு நாலு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு முதல் பதினான்கு நான்கு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு வரைக்கும் உள்ளடக்கிய நாட்களுக்கு கிரகங்கள் ஒவ்வொரு ராசிக்கும் எப்பேற்பட்ட பலன்களை வழங்கப் போகிறது என்பதை பார்க்கலாம் வாங்க. இந்த எட்டாம் தேதி எட்டு நாலு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு அமாவாசை திதி வருகிறது. வாங்க ராசிக்குள் செல்லலாம். மகர ராசி காலபுருஷனுக்கு பத்தாவது ராசி. உத்திராடம் இரண்டு மூன்று நான்கு பாதங்கள், திருவோணம் அவிட்டம் ஒன்று இரண்டு பாதங்கள் உள்ளடக்கியது. சனி பகவான் ஆட்சி பெறும் வீடு. இப்பொழுது இன்னொரு ராசியான கும்பத்தில் மூலத்திரிகோண வீட்டில் ஆட்சி பீடத்தில் இருக்கிறார். ராசிநாதன் ராசியில் இருப்பது மிக சிறப்பு. அதுவும் ரெண்டாம் இடத்துல ராசிநாதன் இருக்கிறார் என்று சொன்னால் நீங்கள் வந்து குடும்பத்தில் ஒரு நல்ல பண வரவு, பொருள் வரவு, சுபீட்சம் ஏற்படும். ஆனால் ரா உங்களுக்கு ஏழரை சனின்னு வருத்தப்படுவீங்க. பத்தொம்பது வயசுக்குள்ளே இருக்கிறவங்களுக்கு தான் கொஞ்சம் பிரச்சனையாக இருக்கும். படிக்கிற பிள்ளைகளுக்கு மார்க்கு ஸ்கோர் பண்ண முடியாது, கொஞ்சம் எதிர்பார்ப்புகள் இருக்காது. ஆனால் பத்தொம்பது வயசுக்கு மேலே இருக்கக்கூடிய அன்பர்களுக்கு வாழ்க்கை இதுதான், பாதை இதுதான், பயணம் இதுதான் அப்படின்ற ஒரு நிலையை செம்மைப்படுத்தி விட்டு போகும். வாழ்க்கையை இதுதான் வாழ்க்கைன்னு உறுதி பண்ணிட்டு போகும். ஸோ சிறப்பான காலகட்டம் உங்களுக்கு. சமூகத்தில் பேரு புகழ் அந்தஸ்து உயரக்கூடிய ஒரு நிலை. இந்த மறுபடியும் உங்கள் இந்த ராசிநாதன் இந்த ராசிக்கு வருவதற்கு இன்னும் இருபத்தி ஏழு ஆண்டு காலம் ஆகும். அப்போது ராசியில் இருக்காருன்னு சொன்னால் அவர் நல்லதே தானங்க செய்வார், அற்புதமாக செய்வார் அப்படின்னு சொல்லலாம். இந்த செவ்வாய் சனி இணைந்திருப்பது என்பது நாலாம் இடத்த அதிபதி செவ்வாய் ரெண்டில் இணைந்து இருக்கிறார். பத்துக்குடையவனும் அதுதான். உங்களை பொறுத்தவரையிலையும் அதாவது ப பதினொன்று குடையவன், அதாவது நாலுக்கும் பதினொன்றுக்கும் உடைய செவ்வாய் பகவான் இரண்டாம் இடத்தில் இருக்கிறார். இந்த மெக்கானிக்கல் ஃபீல்டில் இருக்காங்க இல்லையா, அதாவது இயந்திரத்தை இயக்குபவர்கள், மிஷின் ஆப்ரேட்டர்ஸ், இவங்களுக்கெல்லாம் கொஞ்சம் எச்சரிக்கையாக இருக்கணுங்க. எப்பவும் இல்லாத அளவுக்கு இந்த நேரம் கொஞ்சம் திருதுப்புன்னு கையில் அடிபடும், காலில் அடிபடும், மூஞ்சில் அடிபடும், ஏதாவது ஒரு அடிபடுறதுக்கு வாய்ப்புகள் இருக்குது. கொஞ்சம் விழிப்புணர்ச்சியோடு இருக்கணும், எச்சரிக்கையாக இருக்கணும்.
மற்றபடி மூணாம் இடத்துல ராகு இருக்க கொடுத்து வைக்கணுங்க. உபஜயஸ்தானத்தில் நீங்கள் தொட்டதெல்லாம் தொடங்க போகிறது, தொடாததெல்லாம் தொடங்க போகிறது. உங்களை பொறுத்தவரையிலும் ராகு பகவான் அளப்பரிய பலனை தர இருக்கிறார். தொழில் ரீதியாக உத்தியோக ரீதியாக நீங்கள் எந்த முயற்சி எடுத்தாலும், இல்லை வெளிநாடு போகிறீங்க, உயர்கல்விக்காக போகிறீங்க, உத்தியோகத்துக்காக போகிறீங்க, இல்லை சொந்த தொழிலுக்காக போகிறீங்க, எதற்கு இங்கே உள்ளூர்லேயே தொழில் பண்ணணும்னு நினைக்கிறீங்க, இது எதுவாக இருந்த போதிலும் உங்களுக்கு ஒரு பொற்காலமாக விளங்கப் போகிறது என்று சொன்னால் மிகையாகாது. ராகு பகவான் உங்களுக்கு அளப்பரிய பலனை தரப்போகிறார். உபஜயஸ்தானம் மூணாம் இடம். இல்லை இளைய சகோதரர்களுக்கும் உங்களுக்கும் ஒன்றா கருத்து வேறுபாடு வரும். எடுக்கின்ற முயற்சிகள் பெரிய வெற்றியை தேடித்தரக்கூடிய ஒரு அமைப்பு இருக்குது என்று சொன்னால் மிகையாகாது. நாலாம் இடத்துல குரு பகவான் மாத்ருஸ்தானத்தில் தாய் தாய் வழி சொந்தங்களால் அனுகூலம், வண்டி வாகனங்கள் ஆதாயத்தை தரும். மற்றபடி உங்களுக்கு பார்த்தீங்கன்னு சொன்னால் படிக்கிற பிள்ளைகள் நல்லா படிப்பாங்க. இதில் ஏழாம் இடத்த அதிபதியே சந்திரன். அவரை பொறுத்தவரை ரெண்டே கால் நாள் தான் ஒரு வீட்டில் இருப்பார். இருந்த போதிலும் எட்டாம் இடத்தை குரு பார்க்கிறார். திடீர் அதிர்ஷ்ட வாய்ப்புகள் வரக்கூடிய ஒரு அமைப்பு இருக்குது. திடீர் அதிர்ஷ்ட வாய்ப்புகள், அதாவது வரா கடன்கள் வசூலாகும். தொழில் பண்ணுறவங்களுக்கு இன்சூரன்ஸில் கிளைம் பண்ணியிருக்கீங்கன்னா காசு பணம் வர வேண்டிய காலம். மற்றபடி உங்களுக்கு வாழ்க்கை துணை அல்லது மனைவியால் யோக பாக்கியங்கள் கூட கிடைக்கக்கூடிய ஒரு நிலை இருக்கிறது. ஒன்பதாம் இடத்தில் கேது பகவான் இருக்கிறார். வெளியூர் வெளிநாட்டு பயணம் செல்வதென்று சொன்னால் நீங்கள் வந்து எச்சரிக்கையாக போகணும். உங்களுடைய தாஸ்தாவேஜுகளை சரிவர எடுத்து செல்ல வேண்டும். தந்தைக்கு உங்களுக்கும் கருத்து வேறுபாடு வரலாம், தந்தைக்கு இடர்பாடுகள் வரலாம். இருந்த போதிலும் ஆன்மீகத்தில் நாட்டம் அதிகரிக்கக்கூடிய ஒரு காலகட்டம். மொத்தத்தில் உங்களுக்கு பத்தாம் இடத்தை குரு பார்ப்பது என்பது மாபெரும் சிறப்பு. தொழிலில் உத்தியோகத்தில் என்னதான் ஏழரை சனி நடந்த போதிலும் உங்களுக்கு தொழிலில் உத்தியோகத்தில் ஒரு திருப்பு முனை ஏற்பட்டு நல்ல இரட்டிப்பு வருமானம் பார்க்க போகிறீங்க. இது நாள் வரைக்கும் இல்லாத அளவுக்கு உங்களுக்கு வருமானம் பெருகும். தொழிலில் ஒரு சூப்பரான ஒரு உச்சத்தை அடையக்கூடிய ஒரு காலகட்டம். ஏற்கனவே நீங்கள் உழைப்பை நம்பக்கூடியவர்கள். அப்போ உழைப்பை நம்பக்கூடியவர்கள் என்று சொன்னால் இந்த சனி பகவான் உங்களுக்கு அளப்பரிய பலனை தரக்கூடிய நிலையில் இருக்கிறார். நாங்கள் கவர்மெண்ட்டில் வேலை பார்க்குறோம் அப்படின்னா சலுகைகள் அனைத்தும் கிடைக்கும். ப்ரமோஷனுக்காக காத்திருக்கிறவங்களுக்கு ப்ரமோஷன், இன்க்ரிமெண்ட்டுக்காக காத்திருக்கிறவங்களுக்கு இன்க்ரிமெண்ட்டு, ட்ரான்ஸ்ஃபர் வேணுங்க, ட்ரான்ஸ்ஃபர் எங்கே வேணுமோ அது கிடைக்கும். இப்படி பல சலுகைகள் கிடைக்கும். சந்தோஷமாக வேலை பார்க்க போகிறீங்க. உத்தியோகத்தில் இருக்கிறவங்க சரி, சொந்த தொழில் பண்ணுறவங்களுக்கு ஒரு அற்புதமான காலகட்டம். ஒரு சிலர் தொழிலை மாற்றி அமைக்கலாம் அல்லது தொழிலை வந்து இன்னொரு பிரான்ச்சு கூட ஓப்பன் பண்ணலாம். வேலைக்காக புதுசாக படித்த இளைஞர்கள் வேலைக்காக முயற்சி செஞ்சீங்கன்னா கண்டிப்பாக முயற்சி பண்ணுங்கள், ரொம்ப சிறப்பாக வரும். எந்த டிபார்ட்மெண்ட்டில் நீங்கள் சேரணும்னு நினைக்கிறீங்களோ அந்த டிபார்ட்மெண்ட்லேயும் சேரக்கூடிய ஒரு நிலை இருக்கும். பதினோராம் இடத்தை சனி பார்ப்பதால் இரண்டாவது திருமணத்திற்காக காத்திருப்பவர்களுக்கு கொஞ்சம் காலதாமதம் எடுக்கும். மூத்த சகோதரர்களுக்கும் உங்களுக்கும் கருத்து வேறுபாடு ஏற்படும். இருந்த போதிலும் பனிரெண்டாம் வீட்டை குரு பார்ப்பதால் செலவினங்கள் ஏற்பட்டாலும் சுப செலவுகளே ஏற்படக்கூடிய ஒரு காலகட்டம். அயன சயன போகம் திருப்திகரமாக இருக்குது. பாருங்கள், பத்தாம் இடம் சிறப்பாக இருக்குது, ரெண்டாம் இடம் சிறப்பாக இருக்குது, நாலாம் இடம் சிறப்பாக இருக்குது. சொத்து பத்தில் இன்வெஸ்ட் பண்ணுவீங்க, வண்டி வாகனங்கள் வாங்குவீங்க. கலைத்துறையில் பணியாற்றக்கூடிய அன்பர்களுக்கு ஒரு பொக்கிஷமான காலகட்டம். பத்திரிகைத்துறை, மீடியாத்துறை ஆசிரியர்கள், பேராசிரியர்கள், இலக்கியவாதிகள், வழக்கறிஞர்கள், ஆடிட்டர்கள், சினிமா மற்றும் தொலைக்காட்சி பிரிவில் பணியாற்றக்கூடிய அன்பர்கள் அத்துணை பேர்களுக்கும் இந்த மாதம், இந்த வாரம் அளப்பரிய ஒரு பலனை நீங்கள் எதிர்பார்க்கலாம். தர தரக்கூடிய ஒரு நிலையில் இந்த ராகு பகவான் இருக்கிறார். வெளிநாட்டு பயணம், அந்நிய பொருளாதாரம் வீடு தேடி வரப்போகிறது. உங்களை பொறுத்தவரையிலையும் இந்த வாரம் மிக மிக உன்னதமான ஒரு வாரம். பிள்ளையாரை வழிபாடு செய்யுங்கள். மற்றபடி உங்களுக்கு பல அற்புதங்கள் நடக்கப் போகிறது. சாதிக்க தொழிலில் உத்தியோகத்தில் சாதிக்கப் போகிறீர்கள் என்று சொன்னால் மிகையாகாது. எங்களுடைய வீடியோ பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி. வாழ்க வளமுடன்.